அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். சுத்த நல்வெளியை துரிசர பரவெளி அத்திரை வகுத்த அருட்பெருஞ்சோதி. துரிசு என்று சொன்னால் குற்றம் என்றாகிறது. நல் வெளி துரிசு அற பரவெளியாகும் என்று குறிப்பிடுகிறார். ஆகாய வெளியை அண்ணாந்து பார்க்கும்போது எண்ணற்ற விண்மீன்கள், எண்ணற்ற சிறு கோள்கள், பெருகோள்கள், எண்ணற்ற துகள்கள், எண்ணற்ற நெருப்பு கோளங்கள், அதாவது நட்சத்திரங்கள், இப்படி பலவும் இருக்கின்றன. இவையெல்லாம் பராபரத்தின் சன்னிதானம் என்று கொள்ள முடியாது. பராபரத்தின் சன்னிதானம் என்பது துரிசற்ற பரவெளியாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். நாம் கண்களால் காணக்கூடிய கோள்கள், விண்மீன்கள் ஆகியவற்றையெல்லாம் கடந்து மேலும் அதிதூரத்தில் இருக்கக்கூடிய ஆகாய வெளியிலேதான் பராபரம் இருக்கிறது. அதை அடைவதும் அறிவதும் அத்துணை சுலபமான காரியமல்ல என்று வள்ளல் பெருமகனார் சுட்டுகிறார். பரவெளி அதனை பரம் பரவெளியில் அறந்தெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. பரவெளியாகி ஆகாயத்தை கடக்க வேண்டும் என்றால் மனத்தின் திறத்தால் மட்டுமே முடியும். மனத்தின் திறத்தால் பராபரத்தை கண்டறிவதற்காக நீண்ட நெடிய தூரம் பயணிக்க வேண்டியது அவசியமாகிறது. பராபர வெளியை பகர் பெருவெளியில் அறாவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. பராபரம் தங்கியிருக்கக்கூடிய அகண்ட வெளியாக இருக்கக்கூடிய ஆகாய வெளி என்பது பெருவெளி என்று குறிக்கப்படுகிறது. வெளி என்று சொன்னாலே அது அகண்ட ஆகாயத்தை குறிக்கிறது. பெருவெளி என்று சொல்லிய காரணத்தால் கோள்கள் நம் இருக்கக்கூடிய இடத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய வெளியை குறிக்கிறது. இந்த வெளி என்பது அண்டங்களையும் தாண்டி இருக்கக்கூடிய பெருவெளியாகிறது. ஆகாயத்தை அண்ணாந்து பார்க்கக்கூடிய நமக்கு நிச்சயமாக தலை சுற்றல் ஏற்படுகிறது. கண்களுக்கு எட்டிய தூரம் வரையிலும் கோள்களை, விண்மீன்களை பார்க்கிறோம். அவற்றையும் தாண்டி என்ன இருக்கும்? இது பற்றிய தேடுதல் மனிதர்களுக்கு இல்லாமல் இல்லை. இன்றைய விஞ்ஞானத்திலே எண்ணற்ற செயற்கை கோள்களை ஆகாய வெளியிலே பாயவிட்டு அண்டத்தை ஆராயக்கூடிய காரியத்தை மனிதர்கள் செய்து கொண்டே தான் இருக்கிறார்கள். ஆனால் செயற்கை கோள்களை கொண்டு ஆகாயத்தை ஆராய்ந்து பார்த்தும் கூட ஆகாயத்தை இன்னமும் முழுமையாக ஆராய்ந்த பாடில்லை. நாம் எவ்வளவு தூரம் கடக்கிறோமோ அதற்கு அப்பாலும் கூட ஆகாயம் விரிந்தபடியாகவே இருக்கிறது. இதை கருவிகளை கொண்டு ஆராய முடியுமா என்றால் முடியாது.
மனதை கொண்டு ஆராய முடியும். மனதை வலிமைப்படுத்தி ஜீவனோடு கலக்கவிட்டு பராபரம் என்கிற நிலைக்கு மனதை உயர்த்தும் போது முழுமையாக ஆகாயத்தை பற்றியதான அறிவு என்பது நமக்கு கிடைக்கும். மற்றபடி சர்வசாதாரணமாக ஆகாய வழியிலே எதையும் பார்த்து கண்டுபிடித்து விட முடியாது. இதற்கு நீண்ட நெடிய பயணம் செய்ய வேண்டியது இருக்கிறது என்பதையே இத்திருப்பாடல் குறிக்கிறது. பெருவெளி அதனை பெரும் சுக வெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அது பெருவெளிதான். அந்த பெருவெளியிலே பயணப்படுவது என்பது சுகமான பயணமாக இருக்கும். மனதை புறத்திலே அலையவிட்டு இருக்கக்கூடிய மனிதன் புலன்கள் வழியாக பார்த்திருக்கக்கூடிய இந்த உலகம்தான் சாஸ்வதமானது என்று கருதி இருக்கிறான். ஆனால் அகத்துள்ளே தன்னை செலுத்தி கொண்டு விட்ட ஒரு யோகி நீண்ட நெடிய பயணத்தை தொடங்குகிறான். அந்த பயணம் ஆகாய வெளியிலே மேலும் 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 சென்றபடியாகவே இருக்கிறது. திரும்புகிற திசையெல்லாம் ஒரே வெட்ட வெளியாக இருக்கிறது. அந்த வெட்ட வெளியிலே நீண்ட நெடிய பயணத்தை ஆன்மா மேற்கொள்ளுகிறது. அந்த பயணம் எப்போது முடியும்? சென்ற பாதையிலே திரும்பி வர முடியுமா? அல்லது இந்த பயணம் எங்கேதான் கொண்டு போய் சேர்க்கும் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்கு காரணமாகின்றன. அந்த பயணத்தை தொடங்கிவிட்ட ஒரு யோகி என்பவன் ஆனந்தமயமாக அமைதியாக பயணித்தபடியாகவே இருக்கிறான். பயணம் எப்போது முடியும் என்பதற்கு எந்த ஒரு இலக்கும் இல்லை என்று இங்கே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குணம் முதற் கருவிகள் கூடிய பகுதியில் அனைவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனிதன் என்று சொன்னால் மனிதனை எல்லா வகையிலும் சகலரோடும் இணைத்தும் பிரித்தும் வைத்திருப்பது குணங்கள்தான். இந்த குணங்கள் சத்துவ குணம், ராட்சச குணம், தாமச குணம் என்று மூன்றாக பிரிக்கப்படுகின்றன. தாமச குணம் மற்றும் ராட்சச குணத்தை கொண்டிருக்கக்கூடிய மனிதன் ஆன்மாவை பற்றியதான சிந்தனைக்குள் செல்லவே முடியாது. சத்துவ குணத்தை கொண்டிருக்கக்கூடிய மனிதன் சிறிதளவு ஆன்மாவை நோக்கியதான பயணத்தை மேற்கொள்கிறான். ஆனால் இந்த மூன்று குணங்களையும் விட்டு நீக்க வேண்டும். மூன்று குணங்களையும் கடந்தவர்கள் நிர்குணர்கள் என்று ஆகிறார்கள், குணாதீதர்கள் என்று ஆகிறார்கள். இப்படி ஆகாயத்திலே சென்று பராபரத்தை சந்திக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று குணங்களை விட்டாக வேண்டும், நிர்குணனாக வேண்டும். அப்போது மாத்திரமே நிச்சயமான முத்தி மோட்சத்தை பெற முடியும். மனமுதற் கருவிகள் மண்ணுயிர் வெளியிடை அனமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்றழைக்கப்பட்ட இந்த நான்கு கருவிகள் இந்த மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய சகலவிதமான உயிர்களுக்கும் பொதுவாக இருக்கின்றன. இவை எல்லாமே வெளியிடை அமைந்திருக்கின்றன என்கிற உணர்வு என்பது அப்போது இல்லாது இருக்கிறது. ஆகாய வெளியில்தான் அண்டம் இருக்கிறது. அண்டத்திலே தான் உலகங்கள் இருக்கின்றன. அந்த உலகங்களுக்குள்ளே தான் உயிர்கள் இருக்கின்றன. இவை எல்லாம் இருப்பது ஆகாய வெளியில்தான். எனவே ஆகாய வெளியைத்தான் அறிய வேண்டியிருக்கிறது. இதை அறிவதற்கு மனம் முதலாக இருக்கக்கூடிய இந்த நான்கு விடயங்களை நாம் கடந்தாக வேண்டும்.
காலமே முதலிய கருவிகள் கலைவெளி ஆளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. காலம், இந்த காலம் என்பதை கொண்டுதான் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என்று அழைக்கப்பட்ட மூன்று காலங்களைக் கொண்டு எந்த ஒன்றையும் ஆராய வேண்டியிருக்கிறது. கடந்த காலங்களிலே நாம் ஆராய்ந்து பார்த்தவை எல்லாம் நிகழ்காலத்திலே பொய் என்று ஆகின்றன. எதிர்காலத்திலே எந்த விதமான ஆய்வுகளை நாம் மேற்கொள்ளப் போகிறோம் என்பதும் புரியாத புதராக இருக்கிறது. இன்றைய விஞ்ஞான காலத்திலே சர்வசாதாரணமாக உலகின் எந்த மூலையில் இருக்கக்கூடிய மனிதனும் மற்றொரு மூலையிலே இருக்கக்கூடிய மனிதனை உருவத்தோடு கூடுதலாக ஒளிப்படக் காட்சியாக சந்தித்து பேச முடிகிறது. இது மனிதனுடைய தேடுதலின் காரணமாக ஏற்பட்டதாகும். ஆனால் பராபரத்தை நோக்கி பயணித்து அதிலே ஓரளவு வெற்றி கண்டிருக்கக்கூடிய ஒரு யோக சாதகன் என்பவன் எந்த விதமான கருவிகளும் இல்லாமல் இருந்த இடத்திலேயே சகல உலகங்களையும் பார்த்துவிடக்கூடிய ஆற்றல்களை பெற்றுவிடுகிறான். இருந்த இடத்திலே இருந்து எல்லா உலகங்களையும் கண்டுவிடக்கூடிய பக்குவம் என்பது ஒரு யோகிக்கு வந்துவிடுகிறது. இது இன்றைய வரலாற்று ஆய்வாளர்கள் அல்லது விஞ்ஞான ஆய்வாளர்கள் காலப்பயணம் என்று குறிப்பிடுகிறார்கள். அமர்ந்த இடத்திலே இருந்து இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய மூன்றையும் கண்டுபிடித்துவிடக்கூடிய ஆற்றல் யோகிக்கு வந்துவிடுகிறது. துரிசு அறு கருவிகள் சுத்த நல் வெளியிடை அரசுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கருவிகளிலே துருசு என்பது அறுபட வேண்டும். எந்த கருவிகள்? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்று அழைக்கப்பட்ட இந்த நான்கிலும் குற்றம் என்பது இல்லாது மாற வேண்டும். அகங்காரம் என்றால் என்ன? நான் என்கிற உணர்வே அகங்காரம் என்றாகிறது. இந்த நான் என்கிற உணர்வு வந்தவுடனே நான் இன்னார், என்னுடைய சொத்து, என்னுடைய குடும்பம் என்கிற சிந்தனை வந்துவிடுகிறது. இந்த நான் என்பதையே பராபரத்தினுடைய பிள்ளை நான் என்கிற நானாக மாற்றிக்கொள்ள வேண்டும். பொதுவாக யோகிகள், மகான்கள் நான் ஈசனுக்கு அன்பானவன், இந்த நானை வைத்துக்கொள் என்று சொல்லுவார்கள். இப்போது நான் என்கிற அகங்காரத்திலே குற்றம் இல்லாது போய்விட்டது. அதற்கு அடுத்தபடியாக புத்தி. இந்த புத்தி என்பது பராபரத்தை சிந்தித்திருக்க வேண்டும் என்பதை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கும் போது அந்த புத்தியிலே இருக்கக்கூடிய துருசு, அதாவது களங்கம் அற்றுப்போகிறது. சித்தம் சிவத்தை சிந்தித்திருக்க வேண்டும் என்பதை எப்போதும் நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தால் அப்போது சித்தம் குற்றமற்றதாக மாறுகிறது. இந்த மூன்றிலும் உள்ள குற்றங்கள் நீங்கியான பிறகு மனதிலே எந்த விதமான களங்கமும் ஏற்பட போவதில்லை. அப்போது இந்த நான்கு கருவிகளும் குற்றமற்றவைகளாக மாறிவிடுகின்றன. இதன் பொருள் யாதென்றால், நல்லவற்றை நினைத்து, நல்லவற்றை சொல்லி, நல்லவற்றை சிந்தித்து, நல்லவற்றை செய்து வாழ வேண்டும் என்பதே இதன் பொருளாகிறது. இதற்கான வழிகளையெல்லாம் மனிதன் தனக்குள்ளே தேடி தீர்வு காண வேண்டும் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிடுகிறார்.
இவ்வெளி எல்லாம் இலங்க அண்டங்கள் அம்பையின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. இந்த வெட்ட வெளியிலே எண்ணற்ற அண்டங்களை படைத்து, அண்டங்களுக்குள்ளே உலகங்களை படைத்து, உலகங்களுக்குள்ளே உயிர்களை எல்லாம் படைத்திருக்கக்கூடிய பராபரத்தின் கருணையை நினைத்து பார்த்தால் நிச்சயமாக நாம் வியக்கத்தான் வேண்டும். ஓங்கிய அண்டம் ஒளிபெற முச்சுடர் ஆங்கிடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. இப்படிப்பட்ட பராபரத்தின் படைப்பாக இருக்கக்கூடிய சகல அண்டங்களையும் சரமாக இருக்கக்கூடிய இந்த அண்டத்திலே இருந்து அறிந்து கொண்டு விட முடியும். இந்த அண்டத்திற்குள்ளே இருக்கக்கூடிய மூன்று சுடர்கள் பிரகாசத்தை கொடுத்து ஆராய்வதற்கான வெளிச்சத்தை கொடுக்கின்றன. அந்த மூன்று சுடர்கள் சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை என்பதை நாம் தொடர்ந்து பல சித்தர் பாடல்கள் வாயிலாக அறிந்திருக்கிற காரணத்தால் இதை புரிந்து கொள்வது சுலபமாகிறது. சிருட்டி தலைவரை சிருட்டி அண்டங்களை அருட்திரள் வகுத்த அருட்பெருஞ்சோதி. இப்படிப்பட்ட பற்பல உலகங்கள் இருக்கின்றன. பற்பல உலகங்களிலே பற்பல விதமான உயிர்க்குலங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பராபரம் தனியாகவே தான் செய்ததா? பராபரத்துக்கு உதவியாக யாருமே இல்லையா என்கிற வினா வருகிறது. இந்த வினா வரும்போது உண்மைதான். எந்த ஒரு காரியம் நிகழும் போதும் ஒரு காரியத்தை செய்வதற்கு ஒரு தலைவன், தலைவனுக்கு உதவியாளன், உதவியாளனுக்கு உதவியாளன், அவனுடைய கிளையாக இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், இப்படியான அங்கங்கள் எல்லா இடங்களிலுமே இருக்கின்றன. அதுபோல சிருஷ்டியை நிகழ்த்தக்கூடிய பராபரம் உயர்ந்த நிலையை பெற்றிருந்த ஆன்மாக்களை கொண்டு அடுத்தடுத்து நிகழ வேண்டிய சிருஷ்டியை நடத்தி காட்டுகிறது. அப்படிப்பட்ட சிருஷ்டியை செய்யக்கூடியவனை சிருஷ்டியின் தலைவன் என்று குறிப்பிடுகிறார்கள். நாம் புரிந்த வரையிலும் சிருஷ்டியின் தலைவன் பிரம்மா என்று அறிந்திருக்கிறோம். அந்த பிரம்மா என்பதும் நம்முடைய அகங்காரம்தான். ஒன்றுக்குள் ஒன்று இணைந்தே இருக்கின்றன என்பதை பற்றி புரிந்து கொள்வதற்கு இடையறாத பயிற்சியும் பக்குவமும் தேவையாகிறது. காவல் செய் தலைவரே காவல் அண்டங்களை ஆவகை அமைத்த அருட்பெருஞ்சோதி. சிருஷ்டியை நிகழ்த்துவதற்கு ஒருவர் இருந்துவிட்டால் பாதுகாப்பதற்கு ஒருவர் இருக்க வேண்டும் அல்லவா? பாதுகாக்கக்கூடியவரை நாம் விஷ்ணு என்று அழைக்கிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுடைய அறிவுரைப்படி விஷ்ணு என்பது நம்முடைய மனமாகும். இந்த மனம் என்பதுதான் புத்தியை, சித்தத்தை, அகங்காரத்தை இவை எல்லாவற்றையுமே பாதுகாத்து தன்னோடு இணைத்து பயணித்தபடியாக வைத்திருக்கிறது. சிருஷ்டியை நிகழ்த்தக்கூடிய அகங்காரம் என்கிற மனம், பாதுகாப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய மனத்தின் முழுமையான பகுதி, இவை எல்லாமே இணைந்துதான் ஒரு மனிதன் மட்டுமல்லாது சகல உயிர்களும் இயக்கங்களும் இருக்கின்றன. ஒன்றோடு ஒன்று எல்லாம் இணைந்தே பயணிக்கின்றன. அழித்தல் தலைவரை அவர் அண்டங்களை அழுக்கற அமைத்த அருட்பெருஞ்சோதி. படைத்தலையும் காத்தலையும் மனம் செய்வதைப் போலவே அழித்தலையும் செய்கிறது.
மனதிலே ஒரு பகுதியிலே நம்முடைய சகலவிதமான பதிவுகளும் இருக்கின்றன. ஒரு கட்டத்திலே இந்த பதிவுகள் அழிந்தும் போகின்றன. இது மறைத்தல் என்கிற நிலையிலே ஏற்படுகிறது, அழித்தல் என்கிற நிலையிலும் ஏற்படுகிறது. இந்த உடலை எடுத்து வாழ்ந்திருக்கக்கூடிய மனிதன் எண்ணற்ற விடயங்களை சந்திக்கிறான். பொருள் தேடுகிறான், பொன் தேடுகிறான், வீடு வாசல் வண்டி வாகனங்களை தேடுகிறான். மறைந்து பட்டான பிறகு என்னுடைய சொத்து என்னுடைய பொருள் என்பது மனத்தின் உள்ளே இருக்கக்கூடிய பதிவுகளிலிருந்து அழிக்கப்படுகிறது. இது அழியாமல் போய்விட்டால் மறுபிறவி எடுத்திருக்கக்கூடிய மனிதன் முந்தைய பிறவியிலே தான் வைத்திருந்த சொத்துக்கள் இவை என்பதை சொல்லி சொந்தம் கொண்டாடி பிரச்சனைகள் வளர்ப்பதற்கு காரணமாகிவிடும். அப்போது நிம்மதியற்ற வாழ்க்கை, நிச்சயமற்ற வாழ்க்கை என்பது மனித குலத்திற்கு ஏற்பட்டுவிடும். எனவே அழித்தல் என்கிற நிலை பராபரத்தால் நிகழ்த்தப்படுகிறது. மறைத்திடு தலைவரை மற்றும் அண்டங்களை அறத்தொடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. படைத்தல், காத்தல், அழித்தல் என்பதைப் போலவே மறைத்தல் என்பதும் நடக்கிறது. முந்தைய பிறவிகளிலே நாம் சுமந்து வந்திருந்த நல்வினை தீவினை என்பது நமக்கு ஏற்படக்கூடிய இன்ப துன்பமாக மாற்றியமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஏற்கனவே உருவாக்கி வைத்திருந்த சொத்துக்கள், சுகங்கள் ஆகியவையெல்லாம் மறைக்கப்படுகின்றன. ஒரு ஆன்மா மறுபடியும் பிறக்கும் போது கர்மவினைகளை மட்டுமே சுமந்து வருகிறது. தான் ஏற்கனவே சேர்த்து வைத்திருந்த கல்வி முதலாகிய அனைத்து செல்வங்களையும் இழந்து விடுகிறது. எனவேதான் இந்த உலகியல் சார்ந்திருக்கக்கூடிய கல்விகள் எல்லாம் மாயை என்று சித்தர் பெருமக்கள் சொல்லுவதற்கு காரணம். உலக கல்வி என்பது எந்த காரணத்தை கொண்டும் உடன் வரக்கூடியது அல்ல. ஞானத்தை தேடக்கூடிய அகக்கல்வி என்பதுதான் முழுமையானது. அது ஆன்மாவை பக்குவப்படுத்தக்கூடியது. இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திரு அருட்பிரகாச வள்ளலார் நமக்கு புரியப்படுத்த முயற்சி செய்கிறார். தெளிவு செய் தலைவரை திகழும் அண்டங்களை அழிபெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. இப்படி படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் என்று அழைக்கப்படக்கூடிய இவையெல்லாம் நிகழ்ந்திருந்தாலும் கூட அருளல் என்கிற ஒரு நிலையிலே பராபரம் எல்லாம் இருக்கட்டும், நீ செய்து வைத்திருந்த சகலவிதமான பாவ புண்ணியங்களும் கர்மவினைகளாக உன்னோடு பயணப்படும். மற்றபடியாக நீ வைத்திருந்த எல்லாமே உன்னை விட்டு நீங்கிவிடும். உனக்கு இன்னமும் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன், மற்றும் ஒரு பிறவியை கொடுக்கிறேன். என்னை நினைத்து என்னை சிந்தித்து சரியாக பயணப்பட்டு நீ நானாக மாறுகிறாயா என்பதை சோதிக்கிறேன் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக இருக்கக்கூடிய பராபரம் என்பது நம்மை சோதித்தபடியாகவே இருக்கிறது. அதற்கு ஏற்றவர்களாக நாம் தான் வாழாமல் இருக்கிறோம் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. விந்துவாம் சக்தியை விந்தின் அண்டங்களை அந்திரல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. நாத விந்துக்கள் தான் சிருஷ்டிக்கு காரணம் என்று நாம் கருதியிருக்கிறோம். நாதம் என்று அழைக்கப்பட்டது சந்திரகலை, விந்து என்று அழைக்கப்பட்டது சூரியகலை. இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்து சுழுமுனை மையத்திலே சேர்க்கை புணர்ப்பு என்பது நடந்தபோதுதான் சிருஷ்டி என்பது நடக்கிறது. இது அன்றியும் மனித உடல் சேர்க்கையின் காரணமாக சிருஷ்டி என்பது நிச்சயமான ஒன்று அல்ல. மனித உடற்சேர்க்கை ஏற்பட்டிருந்தாலும் கூட ஆண் பெண் ஆகிய இந்த இருவரின் உடலிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாத விந்துக்களாகிய சந்திரகலை சூரியகலை சரியான விகிதாச்சாரத்தில் இணையும் போது மட்டும்தான் மற்றும் ஒரு கரு அங்கே வந்து உருவாகி கருவாகி பிறப்பதற்கு வாய்ப்பாகிறது. இது நிகழ வேண்டும் என்றால் கர்மவினை காரணமாக இங்கே சென்று பிறக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பக்கூடிய பராபரத்தின் செயல் அங்கே நிகழ்கிறது.
மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.